நம்ம அண்ணத்துக்கு இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் மேலே மட்டும்தான் ரம்யா பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இப்போது அன்னத்து மேலேயும் கோவமாக இருக்காங்க போல. அதாவது அவங்க அவங்க டியூட்டியை பார்க்குறாங்க, தப்பு கிடையாது. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ சீக்கிரம் எல்லாத்தையுமே காலி பண்ண சொன்னதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணமாக தான் இருக்க முடியும். ஏன்னா என் புருஷன், அதாவது என்னோட லவ்வரை வந்து பார்த்தீங்கன்னா தட்டி பறிச்சுக்கிட்டு இங்கே நீ சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு இருக்கியா, சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா புடவை வித்துட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு இவங்க பண்ணிட்டு இருக்கிறது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை கூப்பிட்டுட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு பப்ளிக் பிளேஸ்க்கு வர ஆரம்பிச்சுறாங்க. அந்த இடத்துல எந்த ஒரு கடையுமே போடக்கூடாது. ஆல்ரெடி நோட்டீஸ் கொடுத்துமே கூட அவங்க அங்கே கடை போட்டிருக்கிறதுனால தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடையுமே தூக்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஆர்டரும் கொடுத்துட்றாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்க பந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விடுற பேச்செல்லாம் கிடையாது. எல்லா கடையுமே வந்து பார்த்தீங்கன்னா தூக்குங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே நம்ம கார்த்திக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்னத்தோட அந்த வண்டியையும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிடுறாங்க. அதாவது அவங்க புடவை வித்துட்டு வராங்க இல்லையா, அந்த வண்டியையும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ.